அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இரவு 9:30 மணி நிலவரப்படி தமிழ்நாட்டில் 5 மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு ரெயின் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களை தான் பார்க்க போகிறோம். பல்வேறு மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. நாளை தினம் ஒரு 5 மாவட்டங்களில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க மாவட்ட ஆட்சியர்கள். கனமழை எதிரொலி விடுமுறை அறிவிப்பு எங்கெல்லாம் யாருக்கெல்லாம் பள்ளி கல்லூரி விடுமுறை? பள்ளி கல்லூரிகளுக்கு மொத்தமாக சேர்த்து ஒரு 5 மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. சற்று முன்பு வெளியான தகவல், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் மாவட்டங்களில் நாளை தினம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி புதுச்சேரியுடைய கல்வித்துறை, அதே மாதிரி தமிழக பள்ளி கல்வித்துறை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 மாவட்டத்தில் நாளை தினம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து வெளியாயிடுச்சு. இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்று இரவுக்குள்ளே, அப்படின்னா நாளைக்கு மார்னிங் 6லேருந்து 7:30க்குள்ளே அப்டேட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அப்படி ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக கொடுக்கக்கூடிய அப்டேட் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல். ஸோ இதான் அப்டேட்டு. Thank you.